தமிழ் மாசத்துல நம்ம ஐயப்பனுக்கு மாலை போடுறது எப்போ? கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி மாலை போடுறோம். ஏன் கார்த்திகை 1ஆம் தேதியை ஐயப்பன் செலக்ட் பண்ணார்? இது பல பேருக்கு தெரியாத விஷயம். ஏன்னா நம்ம எல்லாரும் கார்த்திகை 1ஆம் தேதி அப்படின்னா நம்ம நாளைக்கு கார்த்திகை 1ஆம் தேதி வருது நம்ம மாலை போடணும் அப்படின்னு போடுறதை விட எல்லாரும் பக்தியோடு தான் போடுறோம். ஆனால் நம்ம ஏன் போடுறோம்னு காரணத்தை தெரிஞ்சு போட்டால் ரொம்ப இன்னும் விசேஷமாக இருக்கும் இல்லையா? கார்த்திகை 1ஆம் தேதி நம்ம இன்னைக்கு கோடான கோடி மக்கள் சபரிமலைக்கு தரிசனம் பண்ண போகிறோம். எல்லாருமே எவ்வளோ கோடி கோடி மக்கள் போயிட்டு இருக்கோம். அப்போ இந்த மக்கள் எல்லாம் போகின்ற சபரிமலை, இப்போ அந்த சபரிமலைக்கு வந்து என்னைக்கு அடிக்கல் நாட்டினாங்க? என்னன்னா அது மாலை போடுறதுக்கும் இப்போ சபரிமலைக்கு அடிக்கல் நாட்டுறதுக்கும் என்ன சம்பந்தம் நீங்கள் நினைக்கலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, தொடர்ந்து கேளுங்கள். இப்போ சபரிமலைக்கு நம்ம மாலை போடுறது கார்த்திகை 1ஆம் தேதி. அதே சபரிமலை அடிக்கல் நாட்டு விழா நடந்தது இந்த கார்த்திகை 1ஆம் தேதி. அதனால தான் இந்த கார்த்திகை 1ஆம் தேதி அன்னைக்கு நம்ம மாலை போடுற நாளாக நாம் அதை தேர்வு செய்திருக்கிறோம். நம்ம இல்லை, ஐயப்பன் தேர்வு செய்திருக்கிறார். இது எப்படின்னு சொல்றேன். சபரிமலையில் ஐயப்பனுடைய கோவில் உருவான நாள் கார்த்திகை 1ஆம் தேதி. சரி, எப்படி உருவாச்சு அப்படின்னா, ஐயப்பன் தன்னுடைய அவதார மகிமை முடிந்து, ஐயப்பனுடைய அவதாரம் 12 வயசுல முடியுது ஐயப்பனுக்கு. இந்த ஐயப்பனுக்கு 12 வயசு முடியும் பொழுது ஐயப்பன் வானத்தில் மறைந்து விடுகிறார். அதுக்காக வந்து புலிப்பால் எடுத்துட்டு போனாங்க, அதெல்லாம் நம்ம பின்னாடி வருவோம். ஐயப்பன் மறைந்து விடுகிறார். அப்போ வந்து ஐயப்பனை வளர்த்த பந்தள ராஜா வந்து தவிக்கிறான். ஐயோ, நான் எங்கே நான் திரும்பி என் பையனை பார்க்கணும், நான் ஏன்னா ஐயப்பன் வந்து 12 வருஷம் பந்தள அரண்மனையில் வளர்ந்தான் இல்லையா? அதனால அந்த தந்தை பாசம், ஐயோ என் பையனை பார்க்கணும், எங்கே போயிட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது அகஸ்தியர், நாரதர், பரசுராமர் போன்றவர்கள் எல்லாம் பந்தள ராஜா வந்து சமாதானப்படுத்துறாங்க. அவன் சாதாரண குழந்தை இல்லை, இந்த உலகத்தை ரட்சிப்பதற்காக, தர்மத்தை காப்பதற்காக, இந்த பக்தர்களை காப்பதற்காக இந்த மலையிலே அமர்ந்து தவம் செய்ய போகிறான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பந்தளராஜா பொறுத்த வரைக்கும் சாதாரண மனுஷன் தானே, அவரால் ஜீர்ணிக்க முடியல. ஐயோ, அதுவும் தெய்வ குழந்தைன்னு சொன்னோன்னா இப்ப 12 வருஷம் அவன்கிட்ட வளர்ந்துருக்கான். 12 வருஷம் அவன்கிட்ட வளர்ந்த வரைக்கும் பந்தளராஜாக்கு அவன் கடவுள்னு தெரியாது. ஏன் குறிப்பாக சொல்ல போனால் ஐயப்பனுக்கே தான் தெய்வ அவதாரம் என்று தெரியாது. அது நான் பின்னாடி ஏன் ஐயப்பனுக்கு தெரியாது நான் பின்னாடி வரேன். அப்போ பந்தளராஜாக்கே தெரியாது. அப்போ திடீர்னு 12 வருஷம் ஆனோடனே திடீர்னு ஒரு பையன் அப்படி காணாமல் போனோடனே அவனுக்கு எப்படி இருக்கும்? ஐயோ, இத்தனை நாள் இந்த தெய்வ குழந்தை நம்ம வீட்டில் வளர்ந்துருக்கேன், ஒரு கடவுளை நம்ம வளர்த்துருக்கோம், ஐயோ அவனை நம்ம சரியாக பார்த்துக்கலையே சிச்சோ அப்படின்னு ஒரு ஆதங்கம், அந்த தந்தைக்குரிய ஆதங்கம், கதறான் பந்தளராஜா. அப்போ வந்து சொல்கிறாங்க, யாரு? அகஸ்தியர், பரசுராமர், நாரத மகரிஷி, அவங்கெல்லாம் பந்தளராஜா சமாதானப்படுத்துறாங்க. எப்படி?
இந்த பார், யாருக்குமே உலகத்தில் கிடைக்காத பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாரு, எல்லாருக்குமே குழந்தை பிறக்கும், ஆனா தெய்வமே குழந்தையா உனக்கு பிறக்குமா இல்லையா? அதை யோசிச்சு பாரு. அதனால சந்தோஷமா இதை எடுத்துக்கோ. உன்னுடைய குழந்தை அல்ல, இந்த உலகத்திற்கே வந்த குழந்தை ஐயப்பன் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோ. அதனால அந்த ஐயப்பன் என்ற ஒரு அற்புதமான அவதாரத்தை 12 வருஷம் நீ வளர்த்துருக்க அப்படின்னா எங்களெல்லாம் விட நீதான் ஏன் புண்ணியம் பண்ணவ அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ என்ன, நான் இப்போ என்ன பண்ணணும் அந்த குழந்தைக்கு அப்படின்னு கேட்குறான். அப்போ பரசுராமர் சொல்றாரு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கேரள தேசமே காட்ஸ் ஓன் கண்ட்ரி என்று சொல்வார்கள் இங்கிலீஷில். அது என்னன்னா இறைவனால் உருவாக்கப்பட்டதுதான் கேரளா என்று சொல்வார்கள். அது யாரு உருவாக்கினது அப்படின்னா பரசுராமரால் உருவாக்கப்பட்ட அந்த க்ஷேத்திரம் தான் கேரள க்ஷேத்திரம். அங்கதான் இன்னைக்கும் நிறைய பரசுராமர் பிரதிஷ்டை பண்ண பல விக்கிரகங்கள் பல கோயில்களிலே கேரளாத்தில் இருக்கு. நிறைய கோயில் இருக்கு. அதற்கு பல உதாரணங்கள் உண்டு. அதை பற்றி நம்ம பின்னாடி விரிவாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த கோவில் எப்படி வந்தது இல்லையா? அப்போ பரசுராமர் சொல்றாரு, ஐயப்பனுடைய உத்தரவுப்படி 18 படிகளோடு, 18 கல் படிகளோடு, அதுதான் முக்கியம் இங்கே, 18 கல் படிகளோடு ஐயப்பனுடைய 18 தத்துவங்களை கொண்டு ஒரு 18 படியோடு ஐயப்பனுக்கு ஒரு ஆலயம் எழுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. சரி, பந்தளராஜனுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, வேற வழி இல்லை, இப்போ சமாதானப்படுத்தி தானே ஆகணும். அப்போ பந்தளராஜன் எனக்கு ரொம்ப இவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கு, அப்போ இது என்னைக்கு அடிக்கல் நாட்டு விழா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் தேர்ந்தெடுத்த நாள் கார்த்திகை 1ஆம் தேதி. இந்த கார்த்திகை 1ஆம் தேதி அன்னைக்கு சபரிமலைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது.